கதை தலைப்பு: சிரிக்கும் பாண்டாவின் மாய பூசணிக்காய் சாகசம். ஒரு பெரிய காட்டில் எப்போதுமே சிரித்துக் கொண்டே இருக்கும் ஒரு குண்டான பாண்டா ஒன்று இருந்தது. அதன் பெயர் சிரிக்கும் பாண்டா. ஹே ஹே என்று அது எப்போதுமே சிரிக்கும். ஆனால் அதன் மிகப்பெரிய கனவு என்ன தெரியுமா? மிக தொலைவில் இருக்கும் கதைகளில் மட்டும் கேள்விப்பட்ட மாய பூசணிக்காய் தோட்டத்தை பார்க்க வேண்டும் என்பதுதான். ஆஹா, அந்த மாய பூசணிக்காய் தோட்டத்தில் பூசணிக்காய்கள் ஒளிருமாம், பாட்டு பாடுமாம், சில பூசணிக்காய்கள் ஜம்பிங் கூட செய்யுமாம் என்று சிரிக்கும் பாண்டா நண்பர்களிடம் சொல்லும். அதன் உற்சாகமான அணில் நண்பன், சிரிக்கும் பாண்டா, அங்கே எப்படி போவது, அது ரொம்ப தூரமாச்சே என்று கவலைப்பட்டது. சிரிக்கும் பாண்டா தன் குண்டான தொப்பையை தடவிக்கொண்டே, நடப்பதெல்லாம் பழங்கதை, நான் ஒரு பறக்கும் இயந்திரம் செய்யப் போகிறேன் என்று அறிவித்தது. உற்சாகமான அணில், ஜாலி, நானும் உதவுகிறேன் என்று துள்ளிக் குதித்தது. அடுத்த நாள் முதலே வேலை ஆரம்பித்தது. பெரிய இலைகள், கீழே விழுந்த மரக்கிளைகள், பெரிய தேங்காய் ஓடுகள், ஒரு பழைய குடை, சக்கரங்கள் என்று கிடைத்தது எல்லாம் கொண்டு வந்தது சிரிக்கும் பாண்டா. அது ஒரு பெரிய இலையை இறக்கையாக பொருத்த பார்த்தது. ஆனால் புஸ் என்று இலை கிழிந்து போனது. ஐயோ, இது என்ன சத்தம்? என் பறக்கும் ஆசை பஞ்சரா ஆகிவிட்டதே என்று அது தலையில் கை வைத்து சிரித்தது. சிரிக்கும் பாண்டாவுக்கு கொஞ்சம் கோபம் வந்தது. இது ரொம்ப கஷ்டமாயிருக்கே, என் கனவு நிறைவேறாதா என்று சற்றே முகம் சுழித்தது. ஆனால் உற்சாகமான அணில் இன்னொரு முயற்சி, இன்னொரு முயற்சி என்று கத்திக்கொண்டே ஓடியது. பல முயற்சிகளுக்குப் பிறகு ஒரு பெரிய உறுதியான பலா இலை, 2 தேங்காய் ஓடுகள், ஒரு பழைய மரப்பெட்டி, 3 வாத்து இறகுகள் மற்றும் ஒரு குடை கொண்டு ஒரு வினோதமான பறக்கும் யந்திரத்தை சிரிக்கும் பாண்டா உருவாக்கியது. ஹே ஹே, இதுதான் என் பறக்கும் வண்டி என்று அது பெருமையாக சிரித்தது. அது தன் குண்டான உடலை தூக்கி அந்த பறக்கும் வண்டியில் ஏறியது. உற்சாகமான அணில் பற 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 என்று கத்தியது. சிரிக்கும் பாண்டா தன் காலால் மிதிக்கும்போது கிரீச் கிரீச் என்று சத்தம் வந்தது. பூம் என்று ஒரு குட்டி குதிப்பு. ஹா, பறக்கிறோமே என்று சிரிக்கும் பாண்டா பெருமையுடன் கத்தியது. அட, அதிசயமாக அந்த வண்டி மெதுவாக பறக்க ஆரம்பித்தது. அவை வானத்தில் பறந்து சென்றன. கீழே இருந்த காடு ஒரு பச்சை கம்பளம் போல தெரிந்தது. ஆகா, என்ன ஒரு அழகு! இந்த உலகமே இவ்வளவு பெரியதா என்று சிரிக்கும் பாண்டா வியப்புடன் பார்த்தது. மேகங்களுக்கு நடுவே விளையாடின.
ஒரு சில சமயங்களில் டொம் டொம் என்று இறக்கைகள் ஒடிந்து விடுமோ என்று பயம் வந்தது. ஒருமுறை மேகம் போல இருந்த பெரிய பறவை வந்து முட்டுமோ என்று நடுங்கியது. பறந்து செல்லும் வழியில் ஒரு குறும்புக்கார குரங்கு மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. ஹேய் சிரிக்கும் பாண்டா, நீ எங்கே போகிறாய் என்று கேட்டது. சிரிக்கும் பாண்டா, மாய பூசணிக்காய் தோட்டத்திற்கு என்றது. அடடா, அது ரொம்ப தூரம். நீ இப்படி நேராக போனால் நாளைக்கு கூட போய் சேர முடியாது. இங்க பாரு, இந்த அடர்ந்த மரங்கள் வழியா ஒரு குட்டி பாதை இருக்கு. அதுதான் ஷார்ட்கட், டக்குன்னு போயிடலாம் என்று ஒரு வழிகாட்டியது அந்த குறும்புக்காரை குரங்கு. அதன் கண்களில் ஒரு குறும்புத்தனம் மின்னியது. சிரிக்கும் பாண்டா ஒரு கணம் யோசித்தது. ஷார்ட்கட்டா? அப்போ சீக்கிரம் பூசணிக்காய்களை பார்க்கலாம் என்று ஆசைப்பட்டது. அது அந்த பக்கமாக திரும்ப பார்த்தது. அந்த பாதை இருட்டாகவும் சில ஒடிந்த மரக்கிளைகளுடனும் இருந்தது. அப்படியே போய் விழுந்துவிட்டால் என்ன செய்வது என்ற ஒரு குட்டி பயம் வந்தது. திடீரென்று அந்த ஷார்ட்கட் பாதையின் ஆரம்பத்தில் ஒரு சின்ன நத்தை மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்ததை பார்த்தது சிரிக்கும் பாண்டா. அந்த நத்தை ஒரு பெரிய இலைச்சுமையை இழுத்துக்கொண்டு பாறையில் வழுக்கி, ஐயோ, என் சாப்பாடையெல்லாம் கொட்டிவிட்டதே என்று கவலையுடன் கத்தியது. சிரிக்கும் பாண்டாவுக்கு அந்த குறும்புக்கார குரங்கு சொன்ன வழியின் அபாயம் புரிந்தது. வேண்டாம், இந்த ஷார்ட்கட் சரியாக இருக்காது, கொஞ்சம் பொறுமையாக போனாலும் பாதுகாப்பாகச் செல்வதே நல்லது என்று தீர்மானித்தது. அந்த குறும்புக்கார குரங்கு, அட, இவன் வரவில்லையா என்று கோபத்துடன் திரும்பி பார்த்தது. சிரிக்கும் பாண்டா தன் பறக்கும் வண்டியை திருப்பிக் கொண்டே சின்ன நத்தையிடம் இறங்கியது. சின்ன நத்தே, கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுகிறேன் என்று சொல்லி நத்தையின் இலைச்சுமையை தன் வண்டியில் வைத்துக் கொண்டது. வா, நான் உன்னையும் ஏற்றிச் செல்கிறேன் என்றது. சின்ன நத்தைக்கு ஒரே ஆச்சரியம். நானும் பறக்கிறேனா? ரொம்ப நன்றி சிரிக்கும் பாண்டா என்று சந்தோஷத்தில் துள்ளி குதித்தது. சிரிக்கும் பாண்டா நத்தையையும் அதன் இலைச்சுமையையும் பத்திரமாக அந்த பாறை தாண்டி சரியான பாதையில் கொண்டு சேர்த்தது. உனது மாய பூசணிக்காய் தோட்டம் இந்த வழியில் இன்னும் கொஞ்சம் தூரம்தான் என்று வழி சொன்னது நத்தை. நன்றி சின்ன நத்தே என்று சொல்லி சிரிக்கும் பாண்டா மீண்டும் பறக்க ஆரம்பித்தது. இன்னும் கொஞ்ச தூரம் சென்றதும் அடையப்பா, அதுவரை கண்டிராத ஒரு அற்புதமான தோட்டம். பூசணிக்காய்கள் எல்லாம் ஒளிர ஆரம்பித்தன. சில பூசணிக்காய்கள் கும்மாளம் குடும்மாளம் என்று ஆடிக்கொண்டிருந்தன.
ஆஹா, இதுதான் மாய பூசணிக்காய் தோட்டம் என்று சிரிக்கும் பாண்டா மகிழ்ச்சியில் கத்தியது. அதன் கண்கள் ஆச்சரியத்தில் அகன்றன. ஒரு பெரிய ஞானமான ஆந்தை அங்கே அமர்ந்து, வரவேற்கிறோம் சிரிக்கும் பாண்டா, உன் பயணம் எப்படி இருந்தது என்று கேட்டது. சிரிக்கும் பாண்டா நடந்ததையெல்லாம் உற்சாகமாகச் சொன்னது. குறிப்பாக ஷார்ட்கட்டை தவிர்த்து சின்ன நத்தைக்கு உதவியதை பெருமையாகச் சொன்னது. ஞானமான ஆந்தை சிரித்தது. சிரிக்கும் பாண்டா, இந்த மாய பூசணிக்காய் தோட்டம் நீ செய்த நல்ல செயலை கண்டதால்தான் உனக்கு இவ்வளவு அழகாக தெரிகிறது. நீ பிறருக்கு உதவி செய்தாயல்லவா, அதுதான் உண்மையான மந்திரம் என்றது. சிரிக்கும் பாண்டாவுக்கு ஒரே சந்தோஷம். அது தன் கனவை அடைந்துவிட்டது. கூடவே பிறருக்கு உதவுவது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி என்பதையும் புரிந்து கொண்டது. ஹெஹெஹே என்று அது பலமாகச் சிரித்தது. நீதி: பிறருக்கு உதவுவது உங்களுக்கும் உதவும்.
நண்பர்களே, லைக் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.